News T N நேயர்களுக்கு வணக்கம். இது சிவப்பு பூதம் வழங்கும் உங்களில் யார் சிறந்த ஊப்பி. இன்னைக்கும் வழக்கம் போல பல ஊப்பிகளை சந்திச்சோம். அதுல சில ஊப்பிகளை மட்டுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம். நான் தான் சிறந்த ஊப்பி அப்படின்னு நிரூபிச்சு இந்த பட்டத்தை வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி மூணு பேர் காத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இன்னைக்கு ஓங்கோல்ல இருந்து ஓவியன் வந்திருக்காரு. அவரை தான் கூப்பிட போறோம். வாங்க ஓங்கோல் ஓவியன்.
வணக்கம் மேடம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம்.
அது என்னப்பா பேரு ஓங்கோல் ஓவியன்?
அது ஒன்றும் இல்லை மேடம், எங்கள் தலைவர் இருக்கார்ல, அவர் அடிக்கடி சொல்லுவார்ல மேடம், ஓங்கோல் ஓவியமே உற்சாக காவியமே அப்படின்னு.
ஆ,
அதுலேருந்து ஓங்கோல் ஓவியன்ற வார்த்தையை எடுத்து என் பேரை வச்சுக்கிட்டேன் மேடம். ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டேன் மேடம்.
ரொம்ப கன்றாவியான ஃபிளாஷ்பேக் பா இது.
மேடம் என்ன மேடம் சொல்கிறீங்க, நல்லா தானே இருக்கு.
சரி ஓகே.
Okay madam.
நீங்க எந்த தருணத்துல நான் சிறந்த ஊபி அப்படின்றத உணர்ந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை மேடம், என் ஊர் ஓங்கோல் தான், அங்கேருந்து தான் வந்திருக்கேன்.
ம்.
ஸோ எங்கள் ஊர்லேருந்தே ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டே கட்டி ஆண்டுட்டு இருக்கார்ல, ஸோ அதே மாதிரி நானும் பெரிய ஆள் ஆகணுன்ட்டு இங்கே வந்தால் ஊப்பி ஆகலாம்னு சொன்னாங்க. அதுவும் இங்கே ஸ்பெஷலாக வந்தோம்னா உங்ககிட்ட நீங்கள் கேட்குற கேட்குற சரியாக பதில் சொன்னா உடனே ஊப்பி ஆகலாம்னு சொன்னாங்க. அதனால தான் மேடம் அடிச்சு பிடிச்சி வந்திருக்கேன் மேடம்.
ஓ, ஓங்கோல் தான் உங்க ஊரா?
ஆமாங்க மேடம், பேர்லேயே இருக்குல்ல மேடம்.
தெலுங்கு தெலுசா?
பாக తెలుసు மேடம்.
ஆஹா, சரி. உங்களுக்கான முதல் கேள்வி போயிடலாமா?
ஆ போத்தா மேடம்.
நீங்க ஓங்கோல்ல இருந்து வந்த ஊபி அப்படின்றதால உங்களுக்கு ஒரு சாதாரண கேள்வி கேட்கிறேன். இதுல பதில் சொன்னீங்கன்னா நீங்க அடுத்த கட்டத்துக்கு தேர்வாவீங்க, சரியா?
Okay madam, okay madam.
ஆஹ் அங்க பாருங்க டிஸ்பிளேவா. உங்களுக்கான முதல் கேள்வி போயிடலாம். உங்களுக்கான முதல் கேள்வி, ஓபிகளுக்கு திமுக வழங்கும் ஊக்கத்தொகை எவ்வளவு? ஆப்ஷன் ஏ முன்னூறு, ஆப்ஷன் பி இருநூற்றி ஐம்பது, ஆப்ஷன் சி இருநூறு, ஆப்ஷன் டி நூற்றி ஐம்பது. இத மட்டும் சரியா சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க அடுத்த சுற்றுக்கு தேர்வாவீங்க.
மேடம் நான் ஓங்கோல்லேருந்து வந்திருக்கேன் மேடம். ஸோ அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறேன்.
ம்
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத பார்த்தா எல்லாமே கம்மியாக ரேட்டு மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. இதுலேயே அதிகமான அமௌண்ட்டு முந்நூறுரூவா மேடம்.
ம்
ஸோ கண்டிப்பாக தலைவர் முந்நூறுரூவா கொடுப்பான்னு நம்புகிறேன் மேடம்.
முந்நூறு ரூபாய்.
ஆ அதிகமாக அதான் மேடம் இருக்குது. தலைவர் எப்பவுமே அது எப்படி கொடுப்பாரு
நல்லா யோசிச்சுக்கிட்டு சொல்லுங்க. முந்நூறு ரூபாய் லாக் பண்ணிடலாமா?
மேடம். இதெல்லாம் கம்மியாக இருக்குது மேடம். தலைவர் கம்மியாக கொடுக்க மாட்டார் மேடம்.
ஓ, தலைவர் கம்மியா கொடுக்க மாட்டாரு, அப்போ லாக் பண்ணிடுறேன்.
லாக் பண்ணுங்க madam.
Okay, computer G lock option A முந்நூறு ரூபாய். ஆ, என்ன ஓங்கோல்ல இருந்து வந்திருக்கேன், ஆமும்னு வந்திருக்கேன்னு வாய் நல்லா அளந்த.
மேடம் மேடம் చెప్పినారు மேடம், தலைவர் బాగా చేస్తారుன்னு చెప్పినారు மேடம். இங்கே வந்தானா முந்நூறுரூவா கூட தர மாட்டானா, என்ன மேடம் பண்ணுறது?
யோ யோ யோ, இருநூறு ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் தர மாட்டாரு உங்க தலைவர். அது கூட தெரியல. நீ வந்து ஊபி கீபின்னு இதுக்கு வேற வந்திருக்க. நீ
Sorry madam.
இனிமே இந்த பக்கம் வா, அப்புறம் இருக்கு அடிச்சு மண்டைய பொழந்துருவேன். போ.
இதுல சிறந்த ஊப்பி பட்டத்தை வாங்க ஓங்கோல்ல இருந்து வரணும் வாய் வாய் வேற. எப்பா நல்லா ஆளா அனுப்புப்பா அடுத்த ஆளே. முதல் போட்டியாளரா ஓங்கோல்ல இருந்து ஓவியன் வந்து ஒண்ணுமே சொல்லாம வாயை மூடிட்டு போனாரு. அடுத்த போட்டியாளரா நான் இந்த பட்டத்தை வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லி கடலூர்ல இருந்து கட்டுமரம் கவிதா தான் வந்திருக்காங்க. அவங்கள தான் கூப்பிட போறோம். வாங்க கட்டுமரம் கவிதா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ம், நல்லா சிறப்பா இருக்கேன்.
அது என்னம்மா பேரு கட்டுமரம் கவிதா?
அதுவா, அது ஒன்றும் இல்லை. பெரிய டாடி இருக்கார்ல, நம்ம பெரிய டாடி, அவர் ஏ ம் எங்க டாடி இருக்கார்ல, எங்க டாடி என்ன பண்ணாரு தெரியுமா?
நம்ம டாடி இல்லம்மா, உங்க டாடி. ஆ ம்
இப்படி செல்லமா வச்ச பேர் தான் கட்டுமரம் கவிதா.
இந்த மாதிரி மேலெல்லாம் கை வைக்காதீங்கம்மா, அப்புறம் இங்க உட்கார மாட்டீங்க, புடிச்சு வெளியே போட சொல்லிடுவோம், புரியுதா?
பொண்ணு தானம்மா நீ, என்னமோ பையன் மேல கை வச்ச மாதிரி இவ்வளோ கோவப்படுற. சரி ஓகே, வா வா.
பொண்ணுன்னா மேல கை வைப்பியம்மா நீ?
சரி சரி சரி, கோவப்படாத.
எப்பா இந்த மாதிரி பொம்பளைங்கெல்லாம் ஏன்பா உள்ள விடுறீங்க?
எப்பா எப்பா நான் பரிசு வாங்கணும், கேள்வியை கேளு.
சரி அம்மா, நீ எந்த தருணத்துல நீ ஒரு ஊப்பின்றத உணர்ந்த?
எல்லா தருணத்துலயும் உணர்ந்துட்டு தான் இருக்கேன்.
உதாரணத்துக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுமா நேயர்களுக்கு.
ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னு வச்சுக்கவே, அவங்க மேல தப்பு இருந்தா கூட நாங்க சொம்படிச்சுட்டே இருப்போம், தட்டிக்கிட்டே இருப்போம், ஆமா ஆமான்னு போட்டுட்டே இருப்போம். அதனாலதான் ஊப்பி அப்படின்ற பேரும் வாங்கியிருக்கோம். நானும் ஊப்பி தான்.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி போயிடலாமா?
போலாம் போலாம்.
டாடியே செல்லமா உங்களுக்கு பேர் வச்சதால டாடி சம்பந்தப்பட்ட கேள்வியே கேட்கிறேன், சரியா?
ஆ கேளுங்க கேளுங்க.
ஆஹ் அங்க பாருமா, அங்க பராக்கு பாக்காதம்மா, கேள்வி இங்க இருக்கு.
ஆ சரி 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 ஆ சரி ஆ ஆ
ஆஹ் உங்களுக்கான முதல் கேள்வி, டாடி எந்த வாகனத்தில் சென்னைக்கு வந்தார்? ஆப்ஷன் ஏ நுங்கு வண்டி, ஆப்ஷன் பி மிதிவண்டி, ஆப்ஷன் சி திருட்டு ரயில், ஆப்ஷன் டி பாத யாத்திரை. சொல்லுங்கம்மா, இதுல எது சரியான பதிலா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
சரியான பதில் தெரியும், ஆனா நான் சொன்னேன்னா ஒரு மாதிரி எங்களுக்கு அவமானம் ஆயிடுமே.
உங்களுக்கு அவமானம் ஆற அளவுக்கு அப்படி எதுல வந்தாரு உங்க தலைவர்?
அவரு ஆப்ஷன் சில வந்தாரு. நான் அதை சொல்லக்கூடாது, வாயை திறந்து சொல்லவே கூடாதுன்றனால ஆப்ஷனை சொல்லிடுறேன். அதான் லாக் பண்ணி.
ஓ, வாயை திறந்து கூட சொல்ல மாட்டீங்க, ஆனா திருட்டு ரயில்ல வருவீங்க, அப்படிதானே? நீ நீ எப்படி வந்த கடலூர்ல இருந்தீங்க?
அப்ப அப்ப அதெல்லாம் கேட்க கூடாது,
சொல்லு சொல்லு சொல்லு. நீயும் திருட்டு ரயில்ல தானே வந்த?
அதெல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டேன்ல. இப்போ போ, தப்பா ரைட்டா போ, லாக் பண்ணு.
சரி, லாக் பண்ணிடலாமா? Computer G lock option C திருட்டு ரயில். வாவ், கட்டுமரம்.
பரிசு பரிசு பரிசு.
எம்மா இரு, மூணு கேள்வி இருக்கு, மூணுக்கும் சரியா பதில சொன்னா பரிசு, இல்லன்னு வை கல்தா மண்டல அடிச்சு வெளியே அனுப்புவேன், சரியா?
மூணு கேள்வியா? சரி, ஆ அடுத்த கேள்வி போ.
ஆஹ் நீங்க முதல் கேள்வியில சரியான பதில சொல்லி அடுத்த சுற்றுக்கு தகுதியா இருக்கீங்க.
ம் போகலாம் போலாம்.
உங்களுக்கான அடுத்த கேள்வி போயிடலாமா? உங்களுக்கான அடுத்த கேள்வி, கனிமொழி அக்காவின் செல்ல பெயர் எது? ஆப்ஷன் ஏ டூ ஜி அக்கா, ஆப்ஷன் பி த்ரீ ஜி அக்கா, ஆப்ஷன் சி லெவன் ஜி அக்கா, ஆப்ஷன் டி ஃபைவ் ஜி அக்கா.
தப்பா சொல்லணுமா? எனக்கு ஒரே கன்ஃபியூசனா இருக்கு. எங்க அக்கா எப்பயுமே உயரத்துல தானே இருப்பாங்க, நம்பரும் அதிகமா தான் இருக்கும் அவங்களுக்கு எல்லாமே.
ம்
அதனால ஆப்ஷன் சியவே லாக் பண்றேன். லெவன் ஜி அக்கா. அதுதான் வந்து எங்க அக்காவுக்கு செல்ல பேருன்னு நினைக்கிறேன்.
கன்ஃபார்மா லாக் பண்ணிடலாமா?
Lock lock.
Okay, computer ji lock option C eleven G அக்கா. ஆஹா, நான் கட்டுமரம் உள்ள வரும்போது வாய் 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 கழுத்து வரைக்கும் இருந்துச்சு. ஒரு ஒரு பதில் கூட சொல்ல துப்பு இல்ல. சரியான பதில் டூ ஜி அக்கா.
அது ரொம்ப கம்மியா இருக்கு.
எவ்வளோ பெரிய ஊழல் பண்ணாங்க
எவ்வளவு கம்மியா இருக்கு. டூ ஜின்றது எவ்வளவு கம்மி தெரியுமா? இப்ப ஃபைவ் ஜி ஃபோர் ஜி எல்லாம் தாண்டி போய் டென் ஜி போயிருச்சு. நீ என்ன
இந்த அணில் கட்சிக்காரங்க. தற்கூரி இல்ல, இவங்க தான் உண்மையான தற்கூரி போல. ஏம்மா ஊழல் பண்ணி மா ஊழல் பண்ணி எவ்வளவு பெரிய இதா ஆச்சு, அதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
அதெல்லாம் நாங்க எங்க பார்த்தோம், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
இங்க வா, கழுத்தை காட்டு. இங்க வாமா, ஒண்ணும் செய்ய மாட்டேங்க வா, ஒண்ணும் செய்ய மாட்டேங்க வாமா, இங்க வா இங்க வா வா, கிளம்பு கிளம்பு.
வேணாம், தொடக்கூடாதுப்பா.
வந்துட்டா கடலூர்ல இருந்து கட்டு மரம் கிட்டு மரம்னு. எப்பா அடுத்த ஆள் அனுப்புங்கப்பா. நம்ம போட்டியுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். முதல் இரண்டு போட்டியாளர்களுமே சரியா பதில சொல்லாம அடுத்த கட்டத்துக்கு தேர்வாகல. இப்போ கடைசி போட்டியாளரா தூத்துக்குடியில இருந்து டூ ஜி மணி வந்திருக்காரு. அவரை தான் கூப்பிட போறோம். வாங்க டூ ஜி மணி.
வணக்கம்.
வணக்கம்ப்பா, உட்காரு. வணக்கம் தம்பி.
வணக்கம்க்கா.
அது என்னப்பா டூ ஜி மணி?
ஆக்சுவலாக எனக்கு எங்கள் அப்பா அம்மா மணின்னு தான் பேர் வச்சாங்க.
ஆ
நான் ஒருத்தரோட தீவிர ரசிகன்.
ஆ
அவரோட பேரையும் சேர்த்து டூ ஜி சேர்த்து டூ ஜி மணின்னு வச்சுக்கிட்டேன்.
அது யாருப்பா?
தெரியாது உங்களுக்கு?
ஆஹா, ஓ, அவரோட தீவிர ரசிகனா?
அவர் தான் அவரோட தீவிர ரசிகன். அவருக்கான அடையாளத்தை டூ ஜியை சேர்த்து என்னோட டூ ஜி மணின்னு வச்சுக்கிட்டேன்.
சிறப்புப்பா.
நன்றி.
சரி, நீ எந்த தருணத்துல நீ ஒரு ஊப்பி அப்படின்றத உணர்ந்த?
ஆக்சுவலாக எங்கள் அண்ணன் டூ ஜியை அறிமுகப்படுத்தி அந்த விஞ்ஞானத்தில் அவர் தலை சிறந்து விளங்கினார். அவரோட அந்த விஞ்ஞான அறிவை பார்த்து எனக்கும் அவரை மாதிரியே இந்த இதில் ஒரு சிறந்த ஊப்பி ஆகணும்னு ஆசை. அதுதான் என்னோட வாழ்நாள் லட்சியம்.
விஞ்ஞான அறிவா விஞ்ஞான ஊழலாப்பா?
விஞ்ஞான அறிவு தான். உங்களை மாதிரி ஒருத்தவங்க தான் விஞ்ஞான ஊழல்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் கண்டுக்க மாட்டோம்.
ஓ, என்ன வந்தாலும் துப்புனா தொடச்சுப்பீங்க அப்படிதானே?
அவ்வளோதான்.
சரி, ஓகே. உங்களுக்கான முதல் கேள்வி போயிடலாமா?
ம் போகலாம்.
உங்களுக்கான முதல் கேள்வி அங்க பார்க்கணும், சரியா?
ம் ம் ஓகே சொல்லுங்க.
டேடியை கடலில் தூக்கி போட்டார், எதுவாக மிதப்பார்? ஆப்ஷன் ஏ கப்பல், ஆப்ஷன் பி படகு, ஆப்ஷன் சி கட்டுமரம், ஆப்ஷன் டி கள்ளத்தோணி.
ம்
நல்லா யோசிச்சு சொல்லுங்க டூ ஜி.
கட்டுமரம்.
என்னப்பா டக்குன்னு கட்டுமரம் அப்படின்ட்டு?
எங்கள் டேடி கொடுத்த டிவிலேயே அடிக்கடி இந்த விளம்பரம் போடுவாங்க.
ஆ
ஏன்னா நாங்கள் ஒரு விளம்பர மாடல் அரசு, எங்களை நாங்களே விளம்பரம் பண்ணிப்போம்.
ஆ
அப்படி வரும்போது எங்கள் டேடி சொல்லுவார், தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஓ
அதனால கட்டுமரமாக தான் இருக்கும்.
சூப்பர்.
ம்
டூ ஜி, நான் கூட உங்களை தற்கூரின்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க இவ்ளோ தெளிவா பேசுறீங்களே, சூப்பர்.
இல்லை இல்லை, கண்டிப்பா எங்க கட்சியில இருக்க எல்லாருமே அப்படிதான்.
ஓகே, லாக் பண்ணி. கட்சியில இருக்கவங்க எல்லாருமே அப்படிதான்.
ஆமா, அதனால தான் விஞ்ஞான தொலைநோக்கு பார்வையோட நாங்கள் செயல்பட்டுருக்கோம்.
ஓ சரிப்பா. Computer ji lock option C கட்டுமரம். வாவ், டூ ஜி மணி, நீங்க சரியான பதில சொல்லி அடுத்த கேள்விக்கு தேர்வாகி இருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்த கேள்வி போயிடலாமா?
ம் போகலாம்.
உங்களுக்கான அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, திமுகவின் ஆஸ்கார் நாயகன் யார்?
ம்
Option A Nanjil Balaji, option B Anbil Ramesh, option C Alleluia Babu, option D ஆ கூசா. இதுக்கு சரியான பதில சொன்னா அடுத்த கேள்விக்கு தகுதியாவீங்க. நல்லா யோசிச்சு சரியான பதில சொல்லுங்க.
நான் ஹெல்ப்லைன் போகலாமா?
ஹெல்ப்லைன் இல்ல தம்பி, லைஃப் லைன்.
ம்
சரி, அதுவே தெரியல. முதல்ல சொல்றேன், இதை சொல்றேன்னு சொல்லு.
ஓகே.
யாரு கால் பண்ண சொல்லுனா?
என் மச்சான் ஒருத்தனுக்கு.
மச்சானே, நீ ஏன் அறவேக்காடு மச்சான்?
இல்லை, அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட் ஃபெலோ.
இன்டெலிஜென்ட் ஃபெலோவா?
ஆமாம், அதான் வேற கட்சியில் இருக்கான்.
ஓ சரிப்பா, கால் பண்ணலாமா?
ம் பண்ணுங்க.
ஆ, கம்ப்யூட்டர் ஜி இவருடைய மச்சானுக்கு கால் பண்ணுங்க.
Ring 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 ring
என்னப்பா கால் எடுக்கல?
அவன் பிஸியாக இருப்பான் madam, அந்த கட்சியில் வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க,
ring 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 ring
ஓ ஓ
நம்ம கட்சி மாதிரி இல்லை அது.
ring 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 ring. Hello
ஆ மச்சான் வணக்கம்டா.
சொல்றா, எப்படா போயிட்டு இருக்காங்க எல்லாமே?
ஏய் இங்கே எல்லாம் கொஞ்சம் சும்மா தான்டா, இந்த அக்கா ரொம்ப இதாக இருக்குடா, ஓவரா பேசுது.
எங்கடா எங்கடா இருக்க?
இந்த ஒரு ஷோ வந்தேன்டா, உங்களில் யார் அடுத்து அது மொக்க ஷோட அது இப்போ வந்து ஒரு
ஓ அதுவா அதுவா, ஆமா கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் சொல்றேன்.
மொக்க சோவா தம்பி, சங்குல மிதிப்பேன்.
சரி சரி சரிக்கா, நல்ல ஷோ தான்க்கா.
ம்
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சந்தேகம்டா, நீ தான்டா பதில் சொன்னதுக்கு.
என்னதுடா?
இந்த ஆஸ்கர் நாயகன் யார்ரா?
ஆஸ்கார் நாயகன் நம்ம ஏ ஆர் ரஹ்மான்ரா.
ஏய் ஐயோ அவர் இல்லடா, அவர் ஒரிஜினல்டா.
சொல்றா.
இப்போ டூப்ளிகேட் ஒருத்தர் இருக்கார்ல திமுகல, அவர் யார்ரா?
டேய் ரெண்டு பேருமே செம்மையா ஆக்ட் பண்ணுவாங்கடா, ஹெவி காம்படிஷன்.
தம்பி இரு, ஒரு நிமிஷம் இரு.
ம்
எப்பா பேசுறது கேக்குதா?
ஆ சோ ஆ ஏம்மா சொல்லுமா, நீயா சொல்லுமா.
உன் பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து இருக்க?
ஏம்மா என் பேரு மேடம் திருப்பதிலேருந்து திரு பேசுகிறேன் மேடம்.
திருப்பதில இருந்து திருவா?
ஆமாம் மேடம்.
சரி சரிப்பா, உன் ஃப்ரெண்டு வந்து உங்களில் யார் சிறந்த ஊபி போட்டிக்கு வந்திருக்காரு.
நல்ல பையன் மேடம்.
அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவருக்கு பதில் தெரியல, சரியா? அப்ப நான் உங்ககிட்ட கேட்கறேன், தெரிஞ்சா சொல்லு.
கேளுங்க மேடம். இதுக்கு தான் நான் அவன்கிட்ட முன்னாடியே சொன்னேன் மேடம், எங்கள் பக்கம் வந்துரு. ஆனால் ஆனால் தற்கொலையாக தான் அவன் சொல்லிட்டு அங்கே போகிறான் மேடம். என்ன பண்ணுறது?
எப்பா அதெல்லாம் தேவையில்லாதது, கேள்விக்கு பதில சொல்லு, சரியா?
சரி சரி கேளுங்க கேளுங்க.
திமுகவின் ஆஸ்கார் நாயகன் யார்? Option A Nanjil Balaji, option B Anbil Ramesh, option C Alleluia Babu, option D ஆ கூசா.
மேடம், இதுல ரெண்டு பேரும் செம்ம ஆக்டர் மேடம், நீங்க பார்த்துருக்கலாம் ரீசெண்ட் டைம்ல.
ஆ
இதுல ஆஸ்கார் வாங்குற அளவுக்கு யார் நடிச்சிருப்பா?
சொல்லுப்பா, யாரு?
மேடம்? அந்த அவங்க பக்கத்துல உட்காந்துருக்கானே முட்டா பைய, அவன்கிட்ட ஃபோன் கொடுங்க மேடம்.
பேசுப்பா.
சொல்றா.
டேய் மச்சான், இப்ப பாத்தியா இல்லையா, இப்பதான் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு அண்ணா எப்படி ஆக்ட் பண்ணாரு?
ஆமாடா மறந்தே போயிட்டேன்டா.
என்னடா இது கூட தெரியல உனக்கு? ரெண்டு பேருமே செம்மையா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க.
ஏ
அதுலயுமே பெஸ்ட் ஆக்டரா அண்ணா இருக்கும்போது நீ ஏன்டா இவ்வளவு கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கிற?
அதான் ஆ அண்ணா கூசா இருக்கவும் என் மைண்டு ஃபுல்லாக அங்கேயே போயிருச்சு. அதான்டா மறந்துட்டேன்டா.
என்னடா நீ, நம்ம அண்ணன் தான்டா.
சரி ஓகே ஓகே
சரி சரிப்பா, போனை வைங்க.
மேடம் நான் இன்னும் பதிலே சொல்ல மேடம், தெளிவா சொல்ல மேடம் பதிலே.
சரி, யாருன்னு சொல்லி தொலைப்பா.
ஏய் மச்சான், அன்பில் ரமேஷ்ரா.
ஓகே ஓகே மச்சான் புரிஞ்சு. நீ கண்டிஷன் சொல்லும் போதே புரிஞ்சுடா.
ஆ சரி ஓகே, கம்ப்யூட்டர் ஜி அவரோட காலை கட் பண்ணுங்க. ஆ என்னப்பா உன் ஃப்ரெண்டு சொன்னதை லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம் மேடம்.
ஓகே கம்ப்யூட்டர்
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேன், கேட்டானுங்களா?
அப்ப ஒன்னும் சொல்ல துப்பு இல்ல, வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருந்த.
அதான் சொன்னேனே மேடம், எங்கள் அண்ணன் ஆ கூசா இருக்கும்போது ஆ கூசா இருக்கும்போது தான் எங்கள் ஃபோக்கஸ் போகும்.
இப்ப கண்டிஷன் வந்துட்டான். எப்பா computer ji lock option B Anbil Ramesh. Wow, உண்மையிலேயே உங்க மச்சான் இன்டெலிஜென்ட் தான் போல, அதனால தான் நல்ல கட்சிக்கு போயிருக்காரு.
அதான் மேம் தெரியும் மேடம்,
சரிப்பா, எப்படி ஃபீல் பண்ற? ரெண்டு கேள்வியை சொல்லி இறுதி கட்டத்துக்கு தகுதியா இருக்க.
ரொம்ப பெருமையாக இருக்கு மேடம். மூணாவது கேள்வி வந்து எங்கள் அண்ணன் ஆ கூசா பற்றி ஏதாவது கேளுங்க.
இந்தா பாரு தம்பி, உன் இஷ்ட மயிலுக்கெல்லாம் இங்க கேட்க முடியாது. என்ன கேட்கறனோ அதுக்கு பதில மட்டும் சொல்லு, சரியா?
சரி மேடம் கேளுங்க.
ஆஹ் உங்களுக்கான இறுதி கேள்வி என்ன அப்படின்னா, திராவிடம் வளர்த்த செல்ல குழந்தைகள் யார்?
ம்
Option A mayor Priya, option B Divya Kattappa, option C Vaishnavi, option D இவர்கள் அனைவரும். வேணாம், சரியான பதில சொல்லிட்டீங்கன்னா பட்டத்தை வாங்குவீங்க, மறந்துடாதீங்க. யாரா இருக்கும்?
இவர்கள் அனைவரும் மேடம்.
என்னப்பா இவர்கள் அனைவரும்ன்றீங்க, என்ன காரணம்?
ஆமாம் மேடம், எல்லாமே வந்து திராவிடம் பெற்றெடுத்த முத்துக்கள் தான் மேடம். அதனால எல்லாருமே அதுலேயும் அந்த திவ்யா கட்டப்பாலாம் எத்தனை வருஷம் எடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு முத்தை பெத்தெடுக்கவே முடியாது.
ஓ
அப்படிப்பட்ட முத்து அவங்க. அதனால அவங்க தான் பண்ணிடலாம் madam.
ஓகே, லாக் பண்ணிடலாமா? Computer ji lock option D இவர்கள் அனைவரும்.
சூப்பர் மேடம், தெரியும் மேடம். நன்றி நன்றி மேடம், நன்றி மேடம்.
வாழ்த்துக்கள், நீங்க சரியான பதில சொல்லி இந்த பட்டத்தை வாங்க போறீங்க.
Thank you madam. Madam ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த பட்டத்தை எங்கள் அண்ணன் கூசா கையால் எனக்கு தரீங்களா?
ஆ அந்த எல்லாம் பண்ண முடியாதுப்பா, வேணும்னா வாங்கிட்டு போ, இல்லைன்னா ஓரமா ஓடி போயிரு, புரியுதா?
கொடுங்க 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 கொடுங்க.
இந்தாங்க. சொல்லுங்க, இந்த தருணத்துல நீங்க சிறந்த ஊப்பிக்கான பட்டத்தை வாங்கியிருக்கீங்க, இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப இமோஷனலாக இருக்கு.
ம்
எங்க அண்ணன் கையால வாங்க முடியல, அது ஒண்ணு மட்டும் தான் குறையா இருக்கு. மற்றபடி நான் ஒரு சிறந்த ஊப்பின்னு பட்டம் வாங்கியிருக்கேன். இதை எடுத்துட்டு போய் இப்பயே எங்க அண்ணன்ட்ட காட்டணும். அதுதான். ரொம்ப நன்றி மேடம்.
ம் சரி சரிப்பா, போ கிளம்பு, போய் காட்டு போ. ஏய் ஏய் சேர எங்கடா எடுத்துட்டு போற? எப்பா இவனெல்லாம் யாருப்பா உள்ள விடுறீங்க? சரி
ஏப்பா ப்ராப்பர்ட்டி எல்லாம் தூக்கிட்டு போறான், என்ன பாத்துட்டு இருக்க? ஐயோ கேமராமேன் கூப்பிடி அவனை.
சரி ஓகே முடிச்சுக்கலாமா? இன்னைக்கு நான் தான் சிறந்த ஊப்பிக்கான பட்டத்தை வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பல ஊர்கள்ல இருந்து பல மாவட்டங்கள்ல இருந்து பலர் வந்திருந்தாங்க. அதுல மூணு பேரை பொறுக்கி எடுத்திருந்தோம். அதுல இறுதியா டூ ஜி மணி சிறந்த ஊப்பிக்கான பட்டத்தை வாங்கியிருக்காரு. இதே போல அடுத்த நிகழ்ச்சியில அடுத்த சில போட்டியாளர்களோட உங்களை சந்திக்கிறேன். இது சிவப்பு பூதம் வழங்கும் உங்களில் யார் சிறந்த ஊப்பி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.